மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கரடிப்பட்டியில் திமுக தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் பாலாஜி மைத்துனர், கரடிப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் மணிமாறன், பார்வதி ஆகியோர் திருமண விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரும் புறநகர் மாவட்ட செயலாளருமான மூர்த்தி திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். உடன் தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன், பார்வர்ட் பிளாக் கட்சியின் பொதுச் செயலாளர் பி.வி.கதிரவன், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், வட்டச் செயலாளர்கள், கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் மணமக்களை வாழ்த்தினர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.